அதாவது தமிழ் சினிமாவில் எத்தனையோ ஜாம்பவான் இயக்குநர்கள் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த புத்தகம் படிக்கிற பழக்கம் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும், சிறப்பாகவே இருக்கும். அதே மாதிரி உலக படங்களை பார்க்கிற அந்த விஷயம் இருக்கும். ஏன்னா ஒரு சிறந்த இயக்குனர்னா இதை தொடர்ந்து பண்ணிகிட்டே இருப்பாங்க. புத்தகம் படிப்பாங்க, உலக படங்கள் உலக சினிமாக்கள் பார்ப்பாங்க, அப்புறம் முடிந்த அளவுக்கு பயணம் செய்வாங்க. இதுதான் அவங்களுக்கான கச்சா பொருள். இதை காலம் தொட்டு எல்லா இயக்குநர்களும் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனால் அதையும் நம்ம இயக்குனர் mysskin அவர்கள் பண்ணுவார். ஆனால் என்னன்னா, நான் வந்து ஒரு பெரிய படிப்பாளி, நான் ஒரு பெரிய அறிவுஜீவி அப்படின்னு தன்னுடைய ஆயிரக்கணக்கான புத்தகங்கள் இருக்கிற ரூமில் வந்து சோபாவில் உட்காந்து பேட்டி கொடுப்பாரு, பேசுவார், புத்தகம் படிக்கலாம் திட்டுவார், மற்றவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுவார். மொத்தத்தில் வந்து தன்னை சூழ்ந்திருக்கிறது புத்தகம் தான், புத்தகத்தாக தான் நான் வாழ்கிறேன், வாசிக்கிறது தான் என் வாழ்க்கையே அப்படின்லாம் சொல்லி முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களை வந்து புக்ஸ் படிக்க சொல்லி கம்பல் பண்ணுறதை விட தான் ஒரு புத்திசாலி அப்படிங்கிறது மாதிரி தான் இருக்கும் அவருடைய பேச்சு. ஸோ அதுக்காக தான் இந்த புத்தகங்களையே தன்னை சூழ்ந்து வச்சிருக்காரோ அப்படின்னு நினைக்க தோணும். ஸோ அதனாலேயே என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, நிறைய பாமர ரசிகர்களுக்கு புத்தகம்னாவே mysskin தான்ப்பா, mysskin எவ்வளோ புக்ஸு படிச்சுக்காரு தெரியுமா, அவர் மாதிரி அறிவுஜீவி எவனுக்குமே கிடையாதுப்பா அப்படிலாம் நிறைய பேர் நினச்சிட்டு இருந்தாங்க. அதை சமீபத்தில் ஒரு பெண் பத்திரிகையாளர் வந்து பார்த்தீங்கன்னா mysskin தலையிலேயே ஓங்கி குட்டு வைத்து அது இல்லை அப்படிங்கிறத வந்து நாசூக்கா சொல்லிட்டாங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நம்ம pa ranjith அவர்கள் தயாரித்துள்ள பாட்டில் ராதா படத்தோட ப்ரெஸ் மீட் நடந்துச்சு. அதில் வந்து mysskin, vetrimaaran, Pa Ranjith, Lingusamy போன்ற அருமையான இயக்குநர்கள்லாம் கலந்துக்கிட்டாங்க. அதில் வந்து தொகுப்பாளினி அவங்க ஒரு பெண் பத்திரிகையாளர், அவங்க பேசும்போது புத்தகங்களை உதாரணமாக வச்சு ஒரு இயக்குநரை கூப்பிட ஆரம்பிக்கலாம் போது உடனே mysskin தன்னைத்தான் சொல்ல வராங்க, ஏன்னா புத்தகம்னா நம்ம தானே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கெத்தோட வந்து நிற்க அவங்க ரொம்ப டீசெண்டாக, சார் புத்தகத்தை வச்சு உதாரணமாக சொன்னது உங்களை இல்லை, pa ranjith சார் அவர் தான் பேச வரணும் அப்படின்னு சொல்ல செம்ம கடுப்பாயிட்டார் mysskin அவர்கள். ஸோ அதை வந்து வெளிக்காட்ட முடியாமல் அதே சமயத்தை உள்ளே வச்சுக்க முடியாமல் ஜாலியாக வந்து கலாய்க்கிற மாதிரி mysskin pa ranjith அடிக்கிற மாதிரி தன்னுடைய கோபத்தை வெளிப்படுத்தினார். அங்கே இருக்கவங்க எல்லாருக்குமே தெரியும் mysskin உள்ளுக்குள்ள பயங்கரமாக பொறுமிட்டு இருக்காரு. தான் ஒரு புத்தக புழு அப்படிங்கிறத அதை வந்து ஈகோ உடச்சிட்டாங்களே அப்படின்னு அவரால் தாங்கவே முடியலை. அதனால் சேரில் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல உட்கார முடியல, இப்படி இப்படின்னு அவர் ஆட்டிக்கிட்டே இருந்தார். ஸோ இதை பார்த்த பத்திரிகையாளர் எல்லாருமே ஏன் இப்படி வந்து mysskin நடந்துக்கிறாரு அப்படின்னு முகம் சுளித்தார்கள்.